ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எல்லோரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? சந்தோஷமாயிருங்கள். எப்பொழுதும் கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை, அநேக சாபங்கள் வரும். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை, அநேக சாபங்கள் வரும். வாங்கள், தேவனுடைய வார்த்தையை விசுவாசத்துடன் பொறுமையாக நிதானமாக நாம் கேட்போம். தரித்திரருக்கு கொடுப்பவன் தாழ்ச்சி அடையான், தன் கண்களை ஏழைக்கு விலக்குகிறவனுக்கோ அநேக சாபங்கள் வரும். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை என்ன சொல்கிறது என்றால், உங்களுக்கும் எனக்கும் என்ன சொல்கிறது என்றால், நாம் கண்ணெதிரில் இருக்கிற ஏழை எளிய மக்களை நம்மளால் முடிந்த உதவிகளை நாம் செய்வோம். அப்படி நம்மளால் உதவி செய்ய முடியவில்லை என்றால் அவர்களை நாம் துன்புறுத்தக்கூடாது. அவர்களால் அநேக சாபங்கள் வரும். தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, தன் கண்களை ஏழைக்கு விலக்குகிறவனோ அநேக சாபம் வரும் என்று நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் தெளிவாக சொல்கிறது. தரித்திரருக்கு கொடுப்பவன் தாழ்ச்சி அடையான், தன் கண்களை ஏழைக்கு விலக்குகிறவன் அநேக சாபங்கள் வரும். நீங்கள் எந்த ஏழையை பார்த்துட்டு பார்க்காத மாரி போகாதிருங்கள். உங்களால் முடிந்த உதவிகளை ஏழை மக்களுக்கு உதவி செய்யுங்கள். தேவன் நிச்சயமாகவே உங்கள் சாபங்களை நீக்க அவர் வல்லவராயிருக்கிறார். எந்த சாபமும் உங்களை தொடராதபடி நீங்கள் எந்த ஏழைக்கும் உங்கள் கண்களை விலக்கி செல்லாதீர்கள். உங்கள் கண்களில் தெரிகிற ஏழைகளுக்கு உதவி செய்யுங்கள். ஏழைகளுக்கு உதவி செய்கிறது நாம் இறைவனுக்கு உதவி செய்கிற மாதிரி. ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று வேதம் சொல்கிறது. அதன்படி உங்கள் எதிரிலோ இல்லை உங்கள் பக்கத்து வீட்டிலேயோ இல்லை உங்களை சுற்றி எங்கே ஏழை ஜனங்கள் இருக்கிறார்களோ ஏழைகளுக்கு உங்களை கண்களை விலக்காதீர்கள். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தையை விசுவாசத்துடன் பார்த்த கேட்ட உங்கள் யாவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வார். Thank you friends. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேவனுக்கென்று செய்யுங்கள். எதை செய்தாலும் தேவன் நிச்சயமாகவே நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வார். Thank you, thank you.